இயற்கை உனது ஓவியம், இணையில்லாத காவியம். இயற்கை உனது ஓவியம், இணையில்லாத காவியம். அகிலம் என்னும் ஆலயம், நானும் அதில் ஓராகமம். அகிலம் என்னும் ஆலயம், நானும் அதில் ஓராகமம். உள்ளம் எந்தன் உள்ளம், அது எந்நாளும் உன் இல்லமே. உள்ளம் எந்தன் உள்ளம், அது எந்நாளும் உன் இல்லமே. படைப்பு எல்லாம் உமக்கே சொந்தம், நாளும் உந்தன் கைவண்ணம். இசைக்கும் உன் ராகமே. என் வாழ்வும் இசைக்கும் உன் ராகமே.
சகோதர சகோதரி, நம் அனைவரும் ஒப்புக்கொடும் திருபலி எல்லா வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி ஜெபியுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இந்த பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, நீர் தாமே வாரி வழங்கிய கொடைகளிலிருந்து நாங்கள் கொண்டு வரும் இக்காணிக்கைகளை ஏற்றருளும். அதனால் உமது அருளின் ஆற்றலால் செயல்படும் இப்புனிதமிக்க மறை நிகழ்வுகளில் இவ்வுலகில் எங்கள் வாழ்வை புனிதப்படுத்தி நிலையான பேரின்பத்துக்கு இட்டு செல்வோமாக.
எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, பரிசுத்த தந்தை எல்லாம் வல்ல நித்திய இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் இவ்விடத்தில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். கிறிஸ்து மனிதரின் பிள்ளைகளை கண்டு இரக்கமின்றி கன்னி மரியினிடம் பிறக்க திருவுள்ளமானார். சிலுவையில் பாடுபட்டு எங்களை நித்திய சாவிலிருந்து விடுவித்தார். இறந்தோரும் இறந்து உயிர்த்தெழுந்து நித்திய வாழ்வை எங்களுக்கு அளித்தார். ஆகவே தூதராதி தூதருடன் அரியணை சொல்வோர், ஆட்சி பூர்வம் மற்றும் வானக அணிகள் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மகிமையை புகழ்ந்து பாடி முடிவின்றி பாடுவதாவது.
உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா. பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசானா, உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உள்ளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தி அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பின் நினைவு கூர்ந்து வாழ்வும் தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் பீட்டர், எல்லா திருநிலையராகிய அனைவரோடும் உமது திரு அவையை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்கும் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரியும் இறந்தோர் அனைவரும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியில் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப், புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தவராகிய புனிதர் அனைவரோடும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
கிறிஸ்துவர்களே, எந்த ஒரு மனிதருக்கு இந்த ஜபம் என்ற அந்த உணர்வு இல்லையோ அது வந்து காஞ்சி போன மரம் மாதிரி. அது எப்போ வேணாலும் எரிஞ்சிடும், அழிஞ்சிடும். யாரிடத்துல ஜபம் இருக்குதோ அவர்கள் எப்பொழுதுமே கடவுளோடு வாழ்றாங்கன்னு அர்த்தம், கடவுளோடு இணக்கமாக இருக்காங்கன்னு அர்த்தம். அதனால ஆண்டவர் கற்பித்த ஜபத்தின் மூலியமா கடவுள்கிட்ட நம்ம இணைந்து எப்பொழுதுமே நம்முடைய ஜபத்தின் மூலியமா தான் இந்த உலகத்தை வெல்ல முடியும் அப்படின்ற தன்மை நமக்கு கொடுக்கும்படி ஆண்டவருக்கு நாம் ஜெபிப்போம். விண்ணகங்களில் இருக்கிற எங்கள் தந்தையே,
எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையில் எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியும் கனியான அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராக இயேசு கிறிஸ்து வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமது.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதி உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதி உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கை கண்ணோக்கி உமது திருவுள்ளத்திற்கு ஏற்ப அதுக்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதியும் உங்களோடும் என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் அமைதியை அறிவித்து மகிழ்வோம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் மரியே, எமக்கு அமைதியருளும். அமைதியருளும்.
இதோ இறைவன் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் நான் தகுதியற்றவன், ஆனால் வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். என்னையும் தேர்ந்து கொண்டார், உன்னையும் தீர்த்து வைத்தார். இறைவனே, உன் கோவிலில் ஓரிடம் எனக்களித்தார். என்னையும் தேர்ந்து கொண்டார், உன்னையும் தீர்த்து வைத்தார். இறைவனே, உன் கோவிலில் ஓரிடம் எனக்களித்தார்.
இயேசு கிறிஸ்துவில் நீர் எங்களுக்கு வழங்கிய நம்பிக்கையும் தூய ஆவியார் வழியாக எங்கள் இதயங்களில் நீர் பற்றி எரிய செய்த பேரன்பு சுடரும் உமது அரசின் வருகைக்கான எதிர்நோக்கை எங்களை தட்டி எழுப்புவதாக. நற்செய்தியின் விதைகளை நாளும் வளர்த்தெடுக்கும் நல்லோராய் உம் அருள் எம்மை மாற்றுவதாக. தீமையின் ஆற்றல்கள் மறைந்து உம் ஆட்சி நீடித்து ஒளிரும் பொருட்டு மாறிய உள்ளங்களும் முழு வாழ்வையும் புதிய விண்ணகம் புதிய மண்ணகம் நோக்கிய காத்திருத்தலில் மாற்றம் பெறுவனவாக. யூபிலி கொண்டாட்டத்தின் அருள் விண்ணக செல்வங்களுக்கான ஆர்வத்தை எதிர்நோக்கி திருப்பயணிகளாகிய எம்மில் தூண்டி எழுப்புவதாக. அதே அருள் எம் மீட்பரின் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அகிலமெங்கும் அளிப்பதாக. என்றென்றும் போற்றுதற்குரிய எம் கடவுளாகிய உமக்கே மாட்சியும் புகழும் இன்றும் என்றும் உரித்தாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம் திருமகனுடைய பாடுகளின் நிலையான நினைவாகி இத்திரு உணவை உட்கொண்டு நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு சொல்லக்கூடிய அன்பினால் அவரை எங்களுக்கு அளித்துள்ள இக்கொடை எங்கள் மீட்புக்கும் பயன்பட அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
திருமண அறிக்கை.
எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் நம்முடைய பங்கில் வசிக்கின்ற தந்தை பி எம் அருள்ராஜ், தாய் ஜோஸ்பின் மேரி சுசீலா இவர்களுடைய மகன் அனூப் தெரேஸ் ராஜ் அவருக்கும், சென்ட் தாமஸ் சர்ச் ஹெச்ஏலில் இருக்கின்ற தந்தை எஃப் இக்னேசியஸ் லொயாலா, தாய் மேரி லூர்து பபீதா இவர்களுடைய மகள் கேத்ரின் கேத்ரினா சேவியர் இவருக்கும் திருமணம் நடைபெற இருக்கின்றது. இந்த திருமணத்தில் எந்த ஏதேனும் தடைகள் இருந்தால் நம்முடைய பங்கு தந்தைக்கு அறிவிப்பது நம் ஒவ்வொருடைய கடமையாக இருக்கின்றது. இது முதலாவது அறிக்கை.
கிறிஸ்துவர்களே, நம்முடைய பங்கில் இருக்க எல்லா சிறு குழந்தைகளும் வந்து சனிக்கிழமை நாலரை மணிக்கு கேட்டிகிசம் போக வேண்டியதாக இருக்குது. ஆகையினால தயவுசெய்து நான் பெற்றோர் சொல்லியிருக்கேன், ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு ஃபில் பண்ணிவிட்டு எல்லாருடைய குழந்தைகளும் வந்து கேட்டிகிசம் வரணும். அதுக்காக தான் இந்த சிஸ்டம் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஃபஸ்ட் ஃப்ரைடே அன்று நைட்டு விஜில் இருக்கும் பத்தரை மணிக்கு. சாட்டர்டே செகண்ட் ஆகஸ்ட்டு, இந்த சாட்டர்டே அன்று வந்து சாயங்காலம் போ திருப்பலியில் ரோசரி மற்றும் ப்ரொசஷன் இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த லீகல் ப்ராப்ளம்ஸில் இருக்கிறாங்க. அதனால் நான் வந்து இங்கே நம்ம பாரிஷில் வந்து சனிக்கிழமையில் எப்போதுமே ரெண்டு மணிக்கு மேலே ஒரு நாலஞ்சு அட்வொகேட்ஸ் வந்து இங்கே இருப்பாங்க. எல்லாம் ப்ரொஃபஷனல் அட்வொகேட்ஸு. அவங்க வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து லீகல் எய்ட் கொடுப்பாங்க. யாருக்குன்னா வந்து லீகலாக ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்கலாம். அது வந்து வெறும் அந்த கவுன்சிலிங் மட்டும் தான், அது ஃப்ரீயாக காஸ்ட்டாக இருக்கும். யாருன்னா அது வந்து கோர்ட் கேஸ் இருந்தாங்கன்னா நீங்கள் மறுபடியும் வேறு யாருனா பார்க்கணும், இல்லை அவங்கள்ட்ட சஜஷன் கேட்கலாம். ஆகஸ்ட் மூணாம் தேதி பாரிஷ் பாஸ்டல் கவுன்சில் மீட்டிங் இருக்கும். ஒம்பதரை மணி திருப்பலி ஆன பிறகு பாரிஷ் கவுன்சில் மெம்பர்ஸ் வந்து அதில் பங்கு கொள்ளும்படி உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நெக்ஸ்ட் சண்டே வந்து வியானி சண்டே அப்படின்னு சொல்லுவோம். உங்களுடைய குருக்களுக்காக நீங்கள் ஜெபிங்க. விசேஷமாக உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தவங்க, ஹோலி கம்யூனியன், கான்ஃபர்மேஷன், மேரேஜ் கொடுத்தவங்க எவ்வளோ ஃபாதர்ஸ் உங்களுக்கு தெரியும், அவங்களுக்காக ஜெபிங்க. ப்ளஸ் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ஒன்று, எல்லா association, Legion of Mary, Vincent de Paul, youth எல்லாருமே வந்து எந்தெந்த கொயர் யாரெல்லாம் அசோசியேஷன் இருக்கிறீங்களோ நீங்கள்லாம் வந்து ஒரு ஃபார்ம் எடுத்துக்கணும், அதில் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிவிட்டு டிக்ளரேஷன் பண்ணி எங்களுக்கு கொடுக்கணும். நாங்களும் புதுசாக வந்திருக்கிறதுனால இந்த ஃபார்ம் மூலிமா எங்களுக்கு தெரியும் யார் என்ன ஏது அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி அந்த அசோசியேஷன் டெவலப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஃபார்ம் வந்து பத்து ரூபா தான். ஜஸ்ட் அது ஒரு நேம் சேக்காக அந்த ஃபார்ம் எடுத்துகிட்டு ஃபில் பண்ணி ஃபாதர்ஸ்கிட்ட வாங்கி கொடுக்கும்படி உங்களுக்கு கேட்டுக்கொள்கின்றேன்.
மற்றும் நம்ம பாரிஷில் வந்து நிறைய பேர் சிக்காக இருக்காங்க. அது எதுக்குன்னு தெரியல. அதனால வந்து நீங்கள் வந்து சில ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த three D vitamin D test பண்ணுறதுக்காக நான் கேட்டேன். அது வந்து ஆக்சுவலாக வந்து எழுநூறுபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு டெஸ்ட். அது இங்கே நான் இந்த ஹாஸ்பிட்டலில் கேட்டபோது அவங்க இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நான் நூறுரூபா கேட்டேன், அட்லீஸ்ட் நூறுரூபா பண்ணி கொடுங்க அவங்கள. அதாயிட்டு பிறகு நான் வேறு ஒரு ஏஜென்சிக்கிட்ட பேசியிருக்கேன். அவங்க ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் பண்ணுவாங்க, லிமிட்டடாக பண்ணுவாங்க ஒரு ஹண்ட்ரட் அண்ட் மெம்பர்ஸ்க்கு. இந்த டி டெஸ்ட் அதாவது நாங்கள் பண்ணுறோமோ இல்லையோ, நீங்கள் வந்து இது செய்யணும். நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்க வேண்டியபடி கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கி சாயங்காலம் எட்டுலேருந்து ஒம்பது மணி ஒரு வெபினார் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து இந்த ஏப்ரல் மே ஜூன் ஜூலையில் வந்து நிறைய பேர் கடன்காரன் ஆயிடுறாங்க. பசங்களுக்கு ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக போயிட்டு கோல்டு எல்லாம் வச்சு கடன் வாங்குறது பண்ணுறது. கடன் எங்கே வாங்கணும் எங்கே வாங்கக்கூடாது, அது நிறைய பேர் இந்த ஆப்பில் வந்து நிறைய பேர் போயிட்டு இந்த கடன் வாங்குறாங்க. அதெல்லாம் தவறான விஷயம். நிறைய காம்ப்ளிகேட்டட் இருக்குது. அதனால் இன்றைக்கி ஒரு வெபினார் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நான் பாரிஷில் ஒரு பேங்கர் வந்து அவங்க வந்து இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. என்னென்னா அது லோன்ஸ் இருக்குது, என்ன எடுக்கணும் என்ன எடுக்கக்கூடாது, அது வந்து இந்த ஃப்ராடு தனம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. அது வெறும் இங்கிலீஷில் தான் இருக்கும். எட்டுலேருந்து ஒம்பது மணி அந்த லிங்க் வந்து உங்கள் பாரிஷ் கவுன்சில் மெம்பர்ஸ்கிட்ட வாங்கிக்கோங்க. நம்மளுடைய யூத் பசங்க வந்து யாராவது வந்து படிக்காமல் சும்மா அங்கே சுற்றிருந்தாங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு அவங்களுக்கு டாடா கம்பெனி வந்து இந்த food and beverage steward housekeeping அப்படின்ட்டு ஃப்ரண்ட் ஆஃபீஸ் வந்து அவங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ரெண்டரை மாதம் ப்ளஸ் பிளேஸ்மெண்ட் பண்ணுறாங்க டாடா கம்பெனிலேயே. டாடா கம்பெனி ஒரு பெரிய கம்பெனி, அதில் வந்து ஜாயின் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். அவங்க வந்து ஃபுட்டு அக்காமடேஷன் கூட கொடுக்குறாங்க. அதனால் இது யாருன்னா வேணும்னுச்சுன்னா தயவுசெய்து என்னை வந்து பாருங்கள். கிறிஸ்துவ சிலதை வந்து நான் எப்பொழுதுமே நேராக பேசுவேன். சிலது பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுவேன், பிடிச்சிருந்தா பிடிச்சுன்னு சொல்லுவேன். நம்ம யூத்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் வந்து எப்போதுமே வெளியே நின்று மொபைல் பார்த்துன்னு பூசை காணாமல் இங்கே இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து உங்கள் பசங்களை இங்கே அனுப்புறது எதுக்காக? அவங்க வந்து திருச்சபையில் வந்து விசுவாசத்தை வளர்த்து கொள்வது தான் ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்க வந்து அவங்களுடைய வளர்ச்சி வந்து ஏதாவது ஆக்டிவிட்டி மூலிமா நம்ம ஆக்டிவிட்டியில் பா சேர்ந்துக்கலாம். ஆனால் பூசைக்கே வராமல் வெளியே இருக்கிறது வந்து அதை அக்செப்ட் பண்ணவும் முடியாது. அதனால் நான் இப்போது இப்போ இப்போ வந்து நான் ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்க சொல்கிறேன். எல்லா யூத்ஸ் பேரண்ட்ஸ் நீங்கள் தான் சைன் பண்ணணும், நீங்கள் தான் பொறுப்பெடுக்கணும். நீங்கள் வந்து எதுக்காக கோயிலுக்கு அனுப்புறீங்க, அவங்க வந்து என்ன இங்கே கற்றுக்கணும் அப்படின்னு அதில் லிஸ்ட்டில் இருக்குது. அதனால் பேரண்ட்ஸ் நீங்கள் வந்து உங்கள் யூத் பசங்களை நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அவங்க வந்து ஸ்பிரிச்சுவலி, ஃபிசிக்கலி, மென்டலி வந்து அவங்க க்ரோத் ஆகணும். சும்மா இங்கே வந்து டைம் பாஸ் பண்ணின்னு பூசை கூட வராது இருந்தால் அது நல்லது இல்லை. அது அதனால எல்லா யூத்ஸ் பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து ஃபார்ம் வாங்கிட்டு அதை வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். கடந்த வார காணிக்கை மொத்தம் ஐம்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபாய். அனைவருக்கும் நன்றி. இந்த ப்ரோ லைஃப்பில் வந்து நைன்த் வந்து ரேலி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க டைசஸில். யாருன்னா விருப்பம் இருக்கவங்க அதுக்கு போகலாம். எழுந்து நிற்போம். ஆண்டவர்களோடு இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
பிறர் அன்பில் இறைவேண்டல் செய்து வாழ சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
எல்லாருக்கும் நன்றி. தயவு செஞ்சு அப்படியே நீங்கள் கிளம்பி போங்க. எப்போதுமே எட்டு மணி பூசை எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகணும். அது லேட் ஆகக்கூடாது. கொயர் மெம்பர்ஸ் பார்த்துக்கோங்க. ஏன்னா மற்றவங்க நைன் தேர்ட்டி மாஸ் அவங்க வந்து க்ரௌடடாக உள்ளே வராங்க. அதனால் அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னவே நம்ம பூசை முடிக்கணும். அதனால் தயவு செஞ்சு அவங்க ஸ்பேஸ் பண்ணி கொடுங்க. Thank you.